ஓம் சரவணபவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 13இல் 3 நெய் வஞ்சம் என்ற தலைப்பில் உள்ள பாடல்களை உங்களுக்கு விளக்க உரையுடன் தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் 3 நெய். வஞ்சகரின் கூட்டு இல்லாமலும் தொண்டர்களின் அணிமையும் சிவசக்தியரின் தாண்டவ கோலமும் கந்தபிரானின் காட்சிக்காக ஏங்கும் தன்மையும் காண்மை. வஞ்சம் சூதொன்றும் பேர் துன்பம் சங்கடம் மண்டும் பேர் மங்கும் பேர் நம்பும் பேர் துஞ்சும் புன்சொல் வழங்கும் பேர் மான்கணார் பெணார் தமாலினான் மதியது கெட்டு திரிபவர் தித்திப்பு என மது துய்த்துச் சுழல்பவர் இச்சித்தே மனமுயிர் உட்கச் சிதைத்துமே நுகர்த்தின துக்கக் குணத்தினோர் வசையுறு துட்டச் சினத்தினோர் மடிசலமெத்தச் சுருக்குளோர் வலியேறிய கூரமுளோர் உதவார் நடுஏதுமிலார் இழிவார் களவோர் மணமலரடியினை விடுபவர் தமையினும் நணுகிடையனை விடுவது சரியில்லையே தொண்டர்கள் பதிசேரா.
இறை அருட்செல்வர் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்தம் பகுதி 3 நெய் 1 வஞ்சம் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. வஞ்சம் சூது ஒன்றும் பேர் சூது வஞ்சனையும் மிக்க வரும். துன்பம் சங்கடம் மீண்டும் பேர் துன்பத்திலும் வருத்தத்திலும் உழல்பவர்களுக்கும். மங்கும் பேய் நம்பும் பேய் அழியும் பேய்களையும் நம்புவர்களையும். துஞ்சும் புன்சொல் வழங்கும் பேர் கடுமையாக பேசுவர்களும். மான் காணார் பொன்னார் தம் மாலினால் மான் விழியுடன் வஞ்சியரிடம் கொண்ட மயக்கத்தால் மதி கெட்டது திரிபர் அறிவு கெட்டு அலைபவர். தித்திப்பு என இனிமை என நினைத்து மது தூய்த்து சுழல்பவர் இச்சித்து மது அறிந்து சுழன்றி ஆடுபவர்கள் விருப்பமோடு மனம் உயிர் உலகச் சிதையுமே. கொல்லப்படும் பிராணிகள் உயிரும் உள்ளமும் நடுங்கும்படியாக உயிர்களை கொன்று நுகர் தின துக்க குணத்தினர் தினந்தோறும் உணவாக கொள்ளும் கொடும் குணத்தினர். வசையுறு துட்ட சினத்தினர் பழுக்கும்படியான கோபத்தை கொண்டவர்களும். மடி சொல்ல மெத்தை சுருக்குழுவோர் கோல் சொல்வதில் அவசரப்படுவோரும். வலியேறு கூர்முனோர் உதவார் வன்மை கொண்ட பொறாமை குணத்தவர் யாவருக்கும் எதுவும் கொடுக்காதவர். நாடு ஏதுமில்லாதவர் இழிவார் களவோர் நீதி இல்லாதவர் கீழோர் திருடர்கள். மணமலரடி இணை விடுபவர் உன் இரு பாத கமங்களை சேராதவர்.
தமையிலும் நணுக்கிட என்னை விடுவது சரியே, இவர்களிடையே இன்னும் என்னை சேர்ப்பது சரியில்லை. தயவான் ஆன உனக்கே பொருந்தாது. தொண்டர்களில் பதி சேராய், உன் அடியார்களும் என்னை சேர்ப்பாயாக என்று அருமையான கருத்துக்களை சொன்ன ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.